நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் Arasu TV.
இப்போ நாங்கள் வந்து அன்னதானம் பண்ணுறது வந்து எங்கள் தலைமை கழகம் பண்ணிட்டு இருக்கு. அதுக்கான பணிகளும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது வந்து தொண்டர்களும் அவங்கவுங்க விருப்பப்படுறாங்க, அவங்கவுங்க வந்து உதவிகள் செஞ்சுட்டு இருக்காங்க. அவங்கவுங்களுக்கான வந்து இந்த அன்னதானத்துக்கு என்ன தேவையோ அவங்க வந்து அவங்களும் நான் போடுறேன், நீ சாப்பாடு போடுறேன் அப்படின்னு சொல்லி செய்கிறாங்க. நிறைய பேர் செஞ்சுட்டு இருக்காங்க. அது கணக்கு இல்லை. எல்லாமே ஒரு ஒரு தொண்டனும் வந்து தலைவருக்காக நான் அன்னதானம் வழங்கணும்னு எல்லாமே பேசிட்டு இருக்காங்க. இது வந்து எப்போ எங்க எல்லையே கிடையாது, முடியாது. அந்த அளவுக்கு வந்து இந்த அன்னதான திட்டம் வந்து போயிட்டே இருக்கும். எப்படி வள்ளலாருக்கு வந்து இந்த அடுப்பு அணியாம இருந்து சாப்பாடு போட்டாங்களோ அதே போல புரட்சி கலைஞருடைய அந்த கோயிலையும் அந்த மாதிரி அன்னதானம் தினந்தோறும் வழங்கப்படும். இது என்னோட முடியறதில்லை.
அந்நியர் அம்மா வந்து நேர்ல வந்து உங்களை பார்த்து பேசுனாங்களா? நீங்க அன்னதானம் வழங்கும் போது?
எங்களுடைய அன்னியார் வந்து கரெக்டாக 11:30 மணிக்கு வந்தாங்க. வந்த உடனே இந்த இடத்துல இருந்து அவங்கள நாங்கள் தான் மாவட்ட சார்பில் அழைச்சிட்டு போய் தலைவர் கோயிலில் வந்து சூடம் சாமான் காமிச்சு தேங்காய் உடைச்சி வச்சு தலைவருக்கு மாலை அணிவிச்சு சூடத்தை ஏற்றிட்டு எல்லாத்துக்கும் பிரசாதம் கொடுத்துட்டு அதை தொடர்ந்து அன்னையார் வந்து அந்த அன்னதானத்தை வந்து எல்லாத்துக்கும் ஏழை ஏழை மக்களுக்கு வந்து வழங்கின பிறகுதான் அவங்க எங்களெல்லாம் பார்த்துட்டு அரியலூர் மாவட்டம் வந்திருக்கீங்கன்னு சொல்லிட்டு எல்லாத்தையும் பார்த்து மிஸ் பண்ணிட்டு உடனே வந்து அவங்க ஆஃபீஸ் வந்துடுவாங்க. நாங்கள் அதை தொடர்ந்து அவங்க துவக்கி வச்சதை நாங்கள் கொடுப்போம். முடிஞ்ச உடனே இப்போ எல்லாத்தையும் அரியலூர் மாவட்டத்தில் எவ்வளோ பேர் வந்திருக்கீங்கன்னா நாங்கள் 100க்கும் மேற்பட்டவர் வந்தோம். 100 பேரையும் தனியாக கூப்பிட்டு எல்லாத்துக்கும் போட்டோ கொடுத்து எல்லாத்துக்கும் சாப்பிட்டு போங்க அப்படின்னு சொல்லி எல்லாத்துக்கும் சாப்பாடு கொடுத்தாங்க. சாப்பிட்டோம். அந்த பெருமை எங்களுக்கு வந்து எங்களோட தலைவருக்கு அப்புறம் எங்கள் அன்னையார் தான் அந்த இடத்துல வெளிநாட்டுறோம்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.
இதான் பெருசாக பார்த்துருப்பீங்க. இதான் அவங்க கையால் கொடுக்குறது.
ஐயா மொத்தமா அப்படியே இல்லை, மொத்தமா இருங்க.
நிலையில பார்த்துருக்கோம். நம்ம மூத்த தலைவர் எந்த அரசியல் கட்சி தலைவராக இருந்தாலும் சரி, அந்த அரசியல் கட்சி தலைவருக்கெல்லாம் இல்லாத ஒரு சாதனையும் இல்லாத ஒரு பெருமையும் பேரும் வந்து இன்னைக்கு இந்தியாவிலே வந்து புரட்சி கலைஞர் கேப்டன் மட்டும்தான் இந்த நேரத்தில் நாங்கள் தெரிவித்துக் கொள்றோம். என்ன காரணம் அப்படின்னா, அவரை வந்து நீங்க பார்த்த மக்கள் எல்லாமே நீங்க அவர் தெய்வமாக தான் வந்து நீங்க பாக்குறாங்க. அவர் வந்து ஒரு நடிகராகவோ ஒரு அரசியலாகவோ பார்க்கல. புரட்சி கலைஞர் தெய்வம், அந்த ஆலயத்துல போய் வணங்கிட்டு வந்தா நமக்கு வேண்டுனது நிறைவேற்றுவோம் அப்படின்னு சொல்லி நீங்க கல்யாணம் ஆனவங்க எல்லாம் வந்து நீங்க வந்து தலைவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிருக்காங்க. வளைகாப்பு நடத்துறவங்க நீங்க வந்து வளைகாப்பு ஆசீர்வாதம் வாங்கிட்டு போயிருக்காங்க. குழந்தை பிறந்த 5ஆம் நாள் 7ஆம் நாள்லாம் கொண்டு வந்து தலைவருடைய அந்த சமாதியில வச்சு அவங்க வந்து இன்னைக்கு தூக்கிட்டு போறாங்க. அதே போல வந்து குழந்தைங்களுக்கு வந்து தலைவர் நினைவிடத்துல வந்து பேர் வச்சிட்டு இருக்காங்க. அதே போல நிச்சயதார்த்தம் அந்த இடத்துல வந்து பண்ணிட்டு இருக்காங்க. இதெல்லாம் காரணம் என்ன, தலைவர் வந்து மேல தெய்வமா இருந்து எங்கெல்லாம் வணங்கிட்டு இருக்காரு, வழி நடத்திட்டு இருக்காரு. அந்த தெய்வம் ஒரு ஒரு தொண்டனையும் ஒரு ஒரு தமிழனுடைய இதயத்தில் இன்னைக்கு வந்து தெய்வமா வாழ்ந்துட்டு இருக்காரு. அந்த தெய்வத்துக்கு நாங்க இந்த நேரத்துல அரியலூர் மாவட்ட தேமுதிக சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.
ஐயா, இப்போ உங்க தொகுதியில வந்து தலைவர் கேப்டன் ஐயா வந்து போன அந்த தொண்டுகள் வந்து பணியாற்றுறீங்க.
திரும்ப ஒரு தடவை. இப்ப எங்களுடைய அரியலூர் மாவட்ட தொகுதி பார்த்தீங்கன்னா அரியலூர் சட்டமன்ற தொகுதி, ஜெயங்கொண்டம் சட்டமன்ற தொகுதி, 2 தொகுதி இருக்கு. இந்த 2 தொகுதியிலுமே நாங்கெல்லாம் வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 38-40 ஆண்டு காலமா வந்து பள்ளிக்கூடத்துல படிக்கிற பிள்ளைங்களுக்கு உதவி, அதே போல விதவைங்களுக்கு வந்து தையல் மிஷினு, மாற்றுத்திறனாளிக்கு வந்து 3 சக்கர வண்டி, இதே போல வந்து அனாதை ஆசிரமத்துக்கு வந்து அன்னதானம், இதே போல வேட்டி சேலை, இதே போல எத்தனையோ நாங்க வந்து விவசாயிகளுக்கு மம்பட்டி, ஏறு கலப்பை, நெல்லடிக்கிற நம்ம அந்த மிஷினு, இதே போல உதவிகளை வந்து நாங்கள் செஞ்சுக்கிட்டு தான் இருக்கோம். இது அதுதான் இது செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது தொடர்ந்து வந்து நாங்கள் வந்து செஞ்சுக்கிட்டு தான் இருப்போம். அது வந்து யாராலையும் வந்து
இன்னொரு முறை அன்னதானம் மட்டும் இன்னொரு முறை அன்னதானம் எத்தனை பேருக்கு போட்டோம்?
அன்னதானம் வந்து எவ்வளோ பேருக்கு போட்டீங்க?
இன்னைக்கு கிட்டத்தட்ட வந்து ஒரு 2000 பேருக்கு நாங்கள் அன்னதானம் இன்னைக்கு 2000 பேருக்கு வழங்கியிருக்கோம். தயிர் சாதம் வச்சிருக்கோம், வெஜ் பிரியாணி போட்டிருக்கோம், அதே மாதிரி சாம்பார் சாதம் போட்டிருக்கோம். மாலையில் 10 கிலோ சுண்டல் வழங்கியிருக்கோம். இதே போல் நேற்று அப்படி தான் நடந்துச்சு, 3 நாள் நடந்து நாளைக்கு இதே மாதிரி தான் நடக்கும். கிட்டத்தட்ட ஒரு 2000க்கும் மேற்பட்டதான் சாப்பிட்டுருப்பாங்க கிட்டத்தட்ட. ஏன்னா அவங்க வந்து சாப்பிட்றதுக்காக.